வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் டைரக்ஷன் அண்ட் ரிட்டன் பாண்டியராஜ் அவரோட டைரக்ஷன் அண்ட் கதையில், ப்ரொடியூஸ் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூர்யா அவரோட ப்ரொடியூசரில், சினிமோட்டோகிராஃபி வேல்ராஜ் அவரோட சினிமோட்டோகிராஃபியில், எடிட்டிங் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரூபன் அவரோட எடிட்டிங்கில், இசை டி இமான் அவங்களோட இசையில், டிஸ்ட்ரிபியூட் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அவங்களோட டிஸ்ட்ரிபியூட்டில் கார்த்தி, சியாசா, சத்யராஜ், சூரி, பானுப்பிரியா, ஆர்த்தனா பின்னு, பிரியா பவானி சங்கர், சந்த்ரு, தீபா சங்கர் மற்றும் பலர் நடித்து ஜூலை மாதம் 13ஆம் தேதி 2018வது வருஷம் 149 நிமிடங்கள் ஓடக்கூடிய திரைப்படமாக 25 கோடி ரூபா போட்டு 68 கோடி ரூபா கிராஸ் கலெக்ஷன் பண்ண படம் கடைக்குட்டி சிங்கம். அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று, சொந்த பந்தத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது. எனக்கு சொந்த மதத்தில் பொண்ணு வேண்டாம், தாய் மாமன் பொண்ணு, அத்தை வழி பொண்ணு, மாமன் வழி பொண்ணு, இந்த மாதிரி சொந்த மதத்துலேயே பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, சொந்த மதத்துலேயே எனக்கு கல்யாணம் பண்ண ஆசை இல்லை அப்படின்னு லைக் பண்ணுறவங்க, அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தில் கிளைமேக்ஸ் சீனில் வரக்கூடிய ஒரு டைலாக், அந்த சீனை பார்த்தோம்னா கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பாண்டியராஜன் சார் அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பின்னணி டேரக்ஷன்லேயே வந்து பார்த்துக்கிட்டோன்னா குடும்ப பின்னணி, குடும்பம் குடும்பம் குடும்பம்னே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஃபேமிலி ஓரியன்டாக சப்ஜெக்டாகவே எடுத்து எடுக்கிற பாண்டியராஜன் சார் இந்த படத்தையும் அதே மாதிரி தான். அக்கா தம்பி, அக்காங்க வந்து பார்த்துக்கிட்டா 4 பேர், 4 பேர்த்துக்கும் ஒவ்வொரு பொண்ணு. ரெண்டாவதாக மனைவிக்கு இப்போ கட்டின ஒரு பையனுக்கும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பையன், ஒரு பையன். அந்த 4 அக்காங்களோட பொண்ணையும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இவர் தான் கரை சேர்க்குறா. அப்படி அந்த அக்காங்களோட பொண்ணுங்களாம் பார்த்துக்கணும் கட்டிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா வெளியில் இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் லவ் பண்ணுறாப்படி. அந்த பொண்ணை வந்து பார்த்துக்கிட்டோன்னா பார்த்தோன்னே காதல் பண்ணுறாப்படி. அந்த பொண்ணுக்கும் ஒரு மேலே காதல் வருது. கடைசியில் அந்த காதல் கை குடிச்சா இல்லையா, இந்த ஃபேமிலியில் இருக்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களால என்ன பிரச்சனை வருது, இந்த அக்கா அவங்களோட பொண்ணுங்க எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எப்படி வந்து பார்த்துக்கிட்டோன்னா எனக்கு கல்யாணம் விருப்பம் இல்லை அப்படிங்கிறத பேசி கன்வின்ஸ் பண்ணி எப்படி அந்த கல்யாணத்தை நடத்துறாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட முழு கதை. என்ன தான் சிம்பிள் லைனாக இருந்தாலும் அவங்க அந்த கொண்டு போன விதம், ஸ்க்ரீன் ப்ளே தான் அந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பாண்டியராஜன் சார் அந்த இடத்த வின் பண்ணியிருக்கா அப்படி வச்சிருக்கா. அப்படி என்ன தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஈஸியான கதையாக இருந்தாலும் அதில் நடித்தவங்க ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்க நடிப்பை வந்து பார்த்துக்கிட்டோன்னா 100 இல்லை 200% இந்த படத்தை காட்டியிருப்பாங்க. அதான் இந்த படத்தோட அவங்களோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். கிளைமேக்ஸ் சீன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த கிளைமேக்ஸ் ஆகக்கூடிய சீன்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அழுதுருவாங்க. அந்த தீபா உட்காந்து உடஞ்சி அழுவும் போது நம்ம கார்த்தி சார் கொடுக்குற ரியாக்ஷன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும். சூரியோட காமெடி அங்கங்கே நல்லாவே இருந்தாலும் படம் முழுக்க வந்து அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம கார்த்திக்கூடயே பயணிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு கேரக்டர், அவர் நடிப்பு அற்புதம். அது போக அவங்களோட மாமன் போன வரவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா யதார்த்தமான நடிப்பை காட்டியிருப்பாங்க. எனக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா குட்டி மாமானா மாமாவுக்கு இதை பிடிக்காது பிடிக்காது, குட்டி மாமானே பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சீன் ஆகட்டும். இங்கே குட்டி மாமா நாங்கள் வந்து பார்த்தோன்னா சிரித்து பார்த்துருக்கோம், கோமாளியாக பார்த்துருக்கோம், ஹீரோவாக பார்த்துருக்கோம், ஆனால் உன்னை நாங்கள் அழுது பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா இப்போ நினச்சா கூட பார்த்தா அந்த சீன் அப்படியே கண் மலர்ந்து போகுதுங்க. அதான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த டேரக்டரோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறது. அந்த சீன்லாம் பார்த்தா அவர் எப்படி யோசிச்சு எடுத்தாருங்கிறது தெரியல. கூட்டு குடும்பமாக இருக்கவங்கள வந்து பார்த்துக்கிட்டோன்னா பிரிஞ்சு ஒவ்வொருத்தர் பிரிஞ்சு போயிட்டு <clears throat> எல்லாருமே வந்து பார்த்தா ஒன்றா வரணும் அப்படின்ட்டு அவர் ஆசைப்படுறதாகட்டும், எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா சத்யராஜ் ஆசைப்படுறபடி நம்ம ஃபேமிலியை மொத்தமாக சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து பார்த்தோன்னா வீட்டில் மாட்டணும்டா அப்படின்னு கூட சீன் ஆகட்டும். இல்லை ஹீரோயினோட மாமா வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவருக்கு ஒரு சின்ன ஈகோ கிளாஸ் ஆகுது. அவர் அந்த ஈகோ கிளாஸில் இவரை வந்து பார்த்துக்கிட்டோன்னா பழிக்கு பழி வாங்குறதுக்காண்டி வாழை மரத்தை வெட்டுறதாகட்டும், வீட்டில் இருக்க மாடுங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா சாவடிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வில்லனிசம் வேணுங்கிறக்காக காட்டியிருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் அந்த வரக்கூடிய சீன் தான், அந்த ஒரு 1/4 மணி நேரம் சீன் தான் பார்த்துக்கிட்டோன்னா எனக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த அக்கா பார்த்தா அக்கா பொண்ணை கட்டினா இவ கோச்சிக்குவா, இவங்களை கட்டினா அவ கோச்சிக்குவா, ரெண்டு பேர்த்துக்கும் பாதகம் வரக்கூடாது அப்படின்ட்டு நான் வெளியில் பார்த்தேன். அவளை பார்த்தோம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தோம் பேசோம், சரி இதான் ஆண்டவன் மட்டும் முடிச்சோ அப்படின்ட்டு நான் போயிட்டேன்னு நான் சொல்லும் போதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அது யதார்த்தமாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யதார்த்தமான சீன் தான். அதே மாதிரி அவங்க நான் கார்த்தியோட அம்மா வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம கோயில் நிற்கிறோம், கோயில் நின்று பேசுகிறோம். அதே மாதிரி அவங்க அக்கா தங்கச்சிலாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சொல்லி இதெல்லாம் பண்ணிக்கன்னு சொல்லும்போது கார்த்தியோட இடம் சொல்ல அப்படி சொன்னதை செஞ்ச சொல்லி காட்டாதம்மா, அதை செய்யாமையே இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா சொல்லுவாங்க, சொல்லி காட்டலப்பா ஞாபகப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்தில் எது பண்ணாலும் அவங்க ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்க அப்படி நம்ம பாண்டியராஜன் சார். அதான் அவரோட ஒரு ஸ்க்ரீன் ப்ளே நுணுக்கங்கிறது. படத்தில் சென்டிமெண்ட் காட்சிகள் நிறையா இருந்தாலும் எனக்கு அந்த வரக்கூடிய அந்த ஒரு லாஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் சீனை பார்த்தா ரொம்ப எமோஷனல் சீனு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீன். அது என்றைக்கு போட்டாலும் அந்த ஒரு சீனுக்காண்டி நான் படத்தை பார்ப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தா படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். படத்தில் வரக்கூடிய பாடல்கள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஓரளவுக்கு இருந்தாலும் பின்னணி இசையில் பார்த்துக்கிட்டோன்னா நம்ம டீமன் மறுபடியும் மிரட்டி அப்படி அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டீமனோட இசை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருக்கும். சினிமாட்டோகிராஃபி வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த மாவட்டத்தோட தேனி மாவட்டத்தோட இயற்கை அழகாக வந்து பார்த்தா கழிவுகத்தை சூப்பராக காட்டியிருப்பாங்க. அந்த வயசுலாம் பார்த்துக்கிட்டா ஒளிப்பதிவாகட்டும், பின்னணி இசையாகட்டும், சினிமாட்டோகிராஃபிட்டும் எல்லாமே அருமையாக இருக்கும். படம் வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் அந்த காதல் கீதல் அப்படின்னு போனாலும் கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தூக்கி நிப்பாட்டிடுவாங்க. செகண்ட் ஹாஃபில் படம் டேக்கப்பே ஆகும். அந்த வயசில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தா படம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு அந்த படத்தை என்ன பிடிச்சிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் மட்டும் பத்தாது, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு 4 பேர் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணவும் லைக் பண்ணவும் தான் நம்மளோட சேனல் அதிகம் ப்ரொமோஷன் ஆகும். அதனால் லைக் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.